நேற்று வந்து சீமான் வீட்டில் வந்து ஏன்னா சம்மன் கொடுத்தா வீட்டில் கொடுத்தா கதவை திறக்க மாட்டுறாங்க அப்படின்னு காவல்துறை என்ன செய்யும்? சரி, அவ ஏன்னா நம்ம கூப்பிட்டாலும் அழைப்பு எடுக்க மாட்டுறாங்க அப்படின்றப்போ தொடர்பு போனாலும் தொடர்பு எடுக்கிறதில்ல, அலைபேசியும் எடுக்கிறது இல்லை. அப்போ என்ன செய்கிறது? சரி, நம்ம வீட்டில் கொண்டு போய் சம்மனை ஒட்டிட்டு போயிடுவோம்னு சொல்லி ஒட்டிட்டாங்க. ஒட்டிட்டு போன ஒரு பாடு அங்கே உள்ளவங்க இருப்பாங்கல்ல, பாதுகாப்புக்கு இருந்தவரும் சரி, வீட்டில் உள்ளவங்க டிரைவருங்கெல்லாம் சேர்ந்து அது ரெண்டு பேரும் ரெண்டு கிழிக்கிறாங்க பார்க்குறாங்க. அதை வந்து சமனை முத கிழிக்கவே கூடாது. அது ஒரு அரசு, உங்களுக்கு நேரடியாக கொடுக்க முடியலைங்காட்டி நீங்கள் வாங்கலை இப்படின்னு தபால் மூலமாக கொடுத்தா எனக்கு வரலைன்னு சொல்லுவீங்க. அதனால தான் கொண்டு வந்து வேறு வழியே இல்லாமல் தான் கொண்டு வந்து சமனை வீட்டில் ஒட்டியிருக்காங்க. ஏன்னா எத்தனையோ சமனு எங்களுக்கெல்லாம் வந்திருக்கு, நாங்கள் காவல்துறையிட்ட வாங்கியிருக்கோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். இது உங்கள் வீட்டில் உள்ள ஆளுக்கு இது கூட தெரியலன்னா யாராவது சமனை போய் கிழிப்பாங்களா? மட்டும் அவர் உங்களை அதை கிழிச்சவர் வந்து கிழிச்சவர் கூட பக்கத்தில் நிற்கிறவர் வந்து இராணுவத்தில் இருந்திருக்காரு. நீங்கள் இந்திய இராணுவத்தில் இருந்திருக்கீங்க. இப்போ ஒரு காம கொடூரன், அவர் பெண்கள் என்ன வழக்கு? அவர் நாட்டுக்காண்டி போராடின வழக்கா? நீங்கள் அப்படி ஏதாவது நாட்டுக்காண்டி போராடின போது மக்களுக்காண்டி போராடின வழக்கில் நீங்கள் இப்படி செஞ்சுட்டா கூட மனசாரி போயிடும். ஒரு கற்பழிப்பு வழக்கு. அவர் 7 முறை கற்பழித்து, அவர் 7 முறை இல்லை எண்ணற்ற முறை கற்பழித்து 7 முறை அது அந்த கரு சிதைவுன்னு சொல்லுவாங்கல்ல, அபாசன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பண்ணியிருக்காங்க. கருச்சிதைவு அதுவே குற்றம், கொலை குற்றம் தான். அந்த கற்பழிப்பு குற்றம் வேறு, கொலை குற்றம் வேறு. இதில் போய்கிட்டு அவருக்கு போய் நீங்கள் முட்டு கொடுக்குறது நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் இராணுவத்தில் வந்து துப்பாக்கி வார காவல்துறையை துப்பாக்கி எடுத்துக்கிட்டு மயில துப்பாக்கியோடு நிற்கிறீங்கன்னா அவரே சொல்லுவார், நானே பிச்சை எடுத்தேன் வாழ்கிறேன் அப்படிம்பாரு. ஆனால் நீங்கள் இராணுவத்தில் இருந்திருக்கீங்க, ஓய்வு இதுவும் வரும். ஆனால் அவர்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 50,000 சம்பளம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவரே பிச்சை எடுக்கிறாரு, எப்படி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாரு? இல்லை சம்பளம் கொடுக்குறாரு இல்லையா எனக்கு தெரியலை. ஏன்னா இந்த நாட்டுக்காண்டி செஞ்சவன்னு சொல்லி நீங்கள் இருக்கலாம். நீங்கள் நாட்டுக்காண்டி போங்க, மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதுக்கு போய் நின்றா பரவாயில்ல. அந்த அவர் என்ன பண்ணார்? அவர் பண்ணினது தப்பு. அந்த அதான் விஜயலட்சுமி அத்தாச்சி வந்து இன்றைக்கி வந்து காவல் நிலையத்தில் போய் உட்காந்துருக்குன்னா நேரடியாக போய் சொல்லுங்கள். அவர் சொல்லலைன்னு சொல்லுங்கள், மதுரைக்கு வரலை, அதை கெடுக்கலைன்னு சொல்லுங்கள். எங்களுக்கே தெரியும், கட்சிக்காரர்களுக்கே தெரியும்ல. அவர் மனசாட்சியில் கையை வச்சு தொட்ட சொல்லுங்கள். அவர் அந்த அத்தாச்சியை நாங்கள் பார்த்ததே இல்லை, கெடுத்தது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். இப்போ இருக்க கட்சிக்காரர்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆரம்பத்தில் பயணிச்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்ற போது சும்மா போகிற போக்கில் அதில் சொல்கிற ஒருத்தர் சில சொல்லுது, கிழிச்சு கொண்டு போய் படிக்கிறதுக்கு கிழிச்சாங்கன்னா அது பசையை வச்சு நல்லா ஒட்டியிருக்காங்க. அதில் பொடிச்சு பொடிச்சா கிழிச்சு என்ன, அதை கூட ஒரு மூணில் போட்டுருந்தாப்புல அவ படிக்கல, கரைச்சி குடிப்பா போல அப்படின்றது. ஏன்னா பொடிச்சு பொடி சின்ன சின்னதாக கிழிச்சா கொண்டு போய் காமிப்பிய, ஏன் அலைபேசியில் ஒரு புகைப்படம் எடுத்து அனுப்ப மாட்டீங்களா? அவருக்கு தெரியாதா? என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக செய்தியாகுது. அவர் என்னமோ இங்கே மண்ணுக்கு மக்களுக்கு போடுற மாதிரி கூட்டத்தில் உன் கட்சிக்கார மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் விளையிட்டேன், நீ யாருக்கு கலந்தாய் கூட்டம் நடத்துகிற? பயத்தில் போய் இருக்க ஆளுகளை தக்க வைக்கணும்னு ஒரு பக்கத்துக்கு போகிற. உன்னோட வேணா மற்ற உன்னோட சம்மன் வந்துருக்குன்னா நீ நீதிமன்றத்தில் போய் பேசு.
நீதிமன்றமே இந்த ராஜீவ்காந்தி நான் தான் கொண்டுன்றதில் வழக்கில் என்ன சொல்லுச்சு? ஏப்பா உனக்கு வழக்கெல்லாம் உனக்கு தள்ளுபடி பண்ண முடியாது, உன்னையெல்லாம் நீதிமன்றத்துக்கு வந்துட்டு போனால் தான் உன்னோட நாவடக்கம் வரும்னு சொல்லி வாயடக்கம் வரும்னு சொல்லி சொன்னாங்க. நீதிமன்றம் சொல்லிச்சா இல்லையா? ஒவ்வொரு இடத்துகளையும் ஏதோ ஒரு சில நீதியரசர்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நீதித்துறையே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நிறையா எல்லா அரசியல் பின்பலமாக இருந்தாலும் கூட சில நீதிபதிகள் வந்து சரியாக பார்க்குறாங்க அது. ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த பெண்மணி வந்து தொடர்ச்சியாக காணொலி போடுறத அந்த நீதியரசன் பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க. அதை விட்டுப்புட்டு இந்த முட்டு கொடுக்குற முகநூலில் வந்து காவல்துறை வந்து அப்புறம் என்ன போய் காவல்துறை போய் என்னை கொஞ்சுவாங்களா? அவ ஒட்டிட்டு போயிருக்காங்க, அதை கிழிச்சு இப்படி வீட்டுக்குள்ளே நின்று கதவை பூட்டிக்கிடுவேன். அப்புறம் காவல்துறை வந்து உங்களை கும்பிட்டு விழுந்து கூட்டிகிட்டு போவாங்களா? அந்த அத்தாச்சி வந்து வந்து கெஞ்சுது, நான் மன்னிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. இது மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி மும்பிட்டுக்கு நீங்கள் சட்டம் படிச்சிருக்கீன்றீங்க, உங்களுக்கு அந்த அறிவு வேணாமா? சமனை கிழிக்கலாமா முத? இது கூட தெரியாமல் நீங்கள் அரசியல் வச்சு கட்சி வச்சு நடத்துறிய, இதுக்கு உங்களுக்கு பாருங்கள் பெரிய நீங்கள் இன்னும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்கலை, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாதுகாப்பு கேட்டால் ஒரு பெரிய பேசிக்கிறது இருக்கலாம் எனக்கு பாதுகாப்பு அப்படின்ட்டு. துப்பாக்கி எந்தன பாதுகாப்பு, வீட்டுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? சும்மா போகிற போக்கில் வச்சுக்கிட்டு அந்த அந்த இராணுவத்தில் இருந்த அம்மா வந்து வேறு அழுகுது, எங்கள் வீட்டுக்காரர் இந்தியா இராணுவத்துக்கு. ஏமா இந்திய இராணுவத்துக்காண்டி போய் நின்றவர் போய் ஒரு கற்பழிப்பு ஒரு காம கொடூரனுக்கு போய் பாதுகாப்பாக நிற்கலாமா? ஏமா உன் வீட்டில் ஒரு பிள்ளை இருந்து சீமான் இப்படி பண்ணிட்டு போயிட்டா நீ போய் உங்கள் வீட்டுக்காரர் காவலுக்கு நிற்க சொல்லுவியா? கொஞ்சமாக யோசிக்க மாட்டீங்களாமா? நீங்கள் போய் நீ அப்படி நேர்மையான நீதிமன்றத்தில் போய் பேச சொல்லுமா? பொய்ன்றது இல்லை, நாங்களாக கலந்து பேசுகிறோம்னா பொய்யினா இதை கடந்து போயிடுவோம் நாங்கள். எங்களுக்கே தெரியுமே, அந்த விஜயலட்சுமி வச்சு மதுரைக்கு வந்தது எங்களுக்கே தெரியுமே. பழைய முன்னாடி 2010 15 வரை இருந்த கட்சிக்காரர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். 2012 13 வரைமே அது அவரோட தொடர்பில் தான் இருந்தார், எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் கூட சொல்லலாம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு. 2013 கட்சி ஆரம்பித்தார், இல்லை 2012 கட்சி ஆரம்பித்தாரா? 2010 கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல. கட்சிக்கு கரண்ட் பில் கட்டுறதுக்கு அதே காசு கொடுத்துச்சு, எண்ணற்ற உங்களுக்கு நகையை கொடுத்துருக்கு, உங்களை ஜாமீன் எடுக்கிற காசு கொடுத்துருக்கு. அதை பயன்படுத்தி இன்னைக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி அவ கிடக்கிறா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு, ஏன்னா யாருக்காக இருந்தாலும் ஒரு பூனையாக இருந்தாலும் கூட நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு அடிச்சு அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வெறுப்பாகி புளியாக மாறிடும். நீங்கள் நல்ல மனிதராக இருந்தால் நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் கூட கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டு இப்படி இப்படி நடந்து போச்சு, ஒன்றும் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும், இல்லைன்னா உனக்குள்ளதை நான் செஞ்சிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி கும்பிட்டு விழுந்து அந்த அம்மா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கணுமே தவிர சும்மா ஒன்று ஒன்றா சொல்கிறது. மொதல் வந்து பிஜேபி பின்னாடி இருக்குது, காங்கிரஸ் பின்னாடி இருக்குது, இன்றைக்கி திமுக பின்னாடி இருக்குன்னு திமுக அவங்கள ரூம் போட சொல்லிச்சு மதுரையில் கொண்டு வந்து. போர் உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க? சும்மா போகிற போக்கில் வந்து சீமானுக்கு முட்டு கொடுக்குறோம்னு கொஞ்சமாக யோசிங்கடா. நான் அந்த கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன். சும்மா போகிற போக்குலலாம் நாங்கள் பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாது. பொய்யா இருந்தால் என் மேலே வழக்கு தொடுங்கடா.
நீங்கள் போய் சீமான் நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் என் மேலே வழக்கு போடுங்க. சும்மா போகிற போக்கில் வச்சுக்கிட்டு பெரிய கற்புக்கரசர் மாதிரி அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து காவல்துறை, நானே சொல்கிறேன், காவல்துறை உடனே சீமானை கைது பண்ணணும். சீமானை கைது பண்ணி அது விசாரணைக்கு உட்படுத்தி கூடிய சீக்கிரமே அந்த அந்த அத்தாட்சி விஷயத்தில் அதை தண்டனை பெற்று தரணும். ஏன்னா இதில் நீதிமன்றம் இது முழுசாக எங்கெங்கே முடியுதோ ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாரு. எதுக்காக இருந்தாலும் நீதிமன்றத்தில் போய் இப்படி பயப்பட மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லி இப்போ நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு போகிற பயந்துக்கு அங்கே உள்ள உங்களுக்கு சங்கிகள் வந்து பிஜேபி வந்து அன்னைக்கு அங்கே வந்து இருக்கும் உங்களுக்கு ஏதாவது நீதியரசர்கள் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பான்னு நம்புறிய. ஆனால் என்னமே நடக்கலாம், எனக்கு அந்த சந்தேகமும் இருக்குது. ஏன்னா இவர் இந்த விஷயத்தில் தண்டிக்கப்படணும், தண்டிக்கப்படனா தான் நீதி. ஆனால் இதில் வெளியே வந்தாருன்னா அது நீதித்துறையே அப்புறம் என்னதான் மக்கள் மத்தியில் நம்ம நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஏன்னா ஒரு கெடு பாலியல் குற்றவாளிக்கு போய் நீங்கள் போய் காவல்துறை எப்படி பண்ணுச்சு அப்படி பண்ணுச்சுன்னா அவன் உட்காந்துக்கிட்டு ஊடகத்தில் உட்காந்துருக்க நான் வந்து காவல் நிலையத்துக்கு வர முடியாதுன்றாப்புல. இப்போ எவ்வளோ திமிரு யாராவது சொல்ல முடியாது. என்னென்னா கட்சியின் உறுப்பினருக்கு 2010லேருந்தும் கூட பயணிச்சவங்க 2020 வரை நீ எப்படி ஆளுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீ சும்மா இந்த வீர வாய்ச்சாடெல்லாம் பேசாத, நீ பயந்தோழின்றது எனக்கு தெரியும். சும்மா போகிற போக்கில் இருந்துக்கிட்டு பெரிய உண்மையாக நேர்மையாக இருன்ற மாதிரி பேசு. தலைவர் படத்தை பயன்படுத்த தகுதியே இல்லை. தலைவர் ஒழுக்கமானவர், நேர்மையானவர், நல்லவர். நீ காளி கபோதி போய காம கொடூரேன். நீ என்ன எத்தனை பேரோட வாழ்க்கையை சீரழிச்சுக்க ஒன்று ஒன்றா வெளியே வரும். இது வன்மையாக கண்டிக்கிறேன்.